உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். என் அன்புக்குரியவர்களே, காஞ்சி மகான் தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய பெருமைகளை நாள்தோறும் நாம் சொல்லிக்கொண்டே வருகின்றோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
பெரியவரும் பெரிய புராணமும். அதனால்தான் நான் பெரியவரை பேசப்போகின்ற போது அந்த இறைவணக்க பாடலையே சொன்னேன். பெரிய புராணம் 12ஆம் திருமுறை, சைவ பெருமக்களுடைய கலைக்களஞ்சியம், கருத்து பெட்டகம், காலவெள்ளத்தால் அழியாத கல்வெட்டு ஓவியம் எது என்று கேட்டால் சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணம். இந்த ஆலய உளவாரத்திலே தொண்டு சீர் திருக்கூட்டம்னு ஒரு குரூப் உண்டு. பொதுவாக உங்களுக்கு தெரியும், பெரியவர் வாரியார் சுவாமிகள், செங்குந்த முதலியார்கள் நிறைய பேர் மகா பெரியவர் மேலே பெரிய ஈடுபாடு உண்டவங்க. காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் படப்பை உங்களுக்கு தெரியும், வாலாஜாபாத், அம்மாப்பேட்டை, இங்கெல்லாம் அந்த தறி நெசவு செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வமாக பெரியவரை நினச்சி நிறைய திருப்பணிகளுக்காக தங்களை கரைத்திருக்காங்க. அவங்க அன்றாடம் பணி செய்து வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொண்டவர்கள். அவங்கள்ட்ட ஒரு நல்ல பழக்கம் இருந்திருக்கு, திருக்கோயிலை போய் அப்பப்போ சுத்தப்படுத்துறது, திருக்கோவிலினுடைய அந்த புதர் மண்டி கிடக்கும்ல அதை சரி பண்ணி கொடுக்கறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பெரியவர்கிட்ட போய் இத்தனை கோவில் செஞ்சோன்னு சொல்லி அதை ரொம்ப அவர்கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றதை ஒரு வாடிக்கையாக வச்சுருந்துருக்காங்க. அப்போ பெரியவர் அவளெல்லாம் ஒரு நாள் உட்கார சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுத்து சால்வை மரியாதைலாம் போட்டு அவளுக்கு சொல்லலாம், நீங்கள்லாம் பெரிய சைவ குறவர்கள், 63 நாயன்மார்கள் சிவனுக்கு செய்ததை நீங்கள் செய்கிறீர்கள்னு எல்லாருக்கும் மைசில் இருப்பு. பெரிய புராணம் படிச்சிருக்கலான்னு பெரியவர் சொல்ல இவர்கள் பெரிய புராணம் கேட்கறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் சொன்னாராம், சிறு தொண்டர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன காரியம் செஞ்சார் தெரியுமா? அவருக்கு ஒரே ஒரு குழந்தை சீராளன்னு, அவ ஒய்ஃபு பேரு, மனைவி பேரு திருவெண்காட்டு நங்கை. கடவுளுக்கு டெய்லி சாப்பாடு போட்டார். ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அடியார் வரல. அடியாருக்கு சோறு போடுவதே வாழ்க்கையின் குறிக்கோள். திடீர்னு ஒரு நாள் ஒரு அடியார் வந்தார். வந்தது சிவபெருமான்னு தெரியாது தாய் தந்தைக்கு.
ஒரு குடிக்கு ஒரு மகனாக இருக்கணும், தாய் தலை பிடிக்கணும், தந்தை கூரறுத்து சமைக்கணும், அந்த பச்சிளம் பாலகனுக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த நோயும் இருக்கக்கூடாது. தாய் தலை பிடிக்க தந்தை கூரறுத்து சமைத்து கொடுத்த அந்த சீராளன் பிறகு உயிர் பெற்று சங்கநிதி பெருமனடியோட சோமஸ்கந்தர் வடிவமாக கண்ண சிறுத்தொண்டருக்கு காட்சி தந்தார் அப்படிங்கிறது வேற கதை. அப்ப என்னன்னா ஒரு அடியார் அமுது கொடுத்திருக்கிறார். இளையான்குடி மாறநாயனார் கதை தெரியுமா? உங்களை மாதிரி தான் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்கார். வறுமை, ஒரு அடியவர் வந்து ராத்திரி கேட்டிருக்கார், மழை வெள்ளம் கொல்லை பக்கம் மறுநாள் சமைக்கிறதுக்காக வச்சிருந்த விதை நெல்லை எடுத்து வறுத்து குத்தி அதை அரிசியா வடித்து கொல்லை பக்கம் இருந்த கீரையை சமைச்சு ராத்திரி 1 மணிக்கு திரு அமுது போட்டிருக்காங்கன்னு சொன்னா வறுமையிலும் பிறருக்கு உணவிட வேண்டும்ங்கிற உத்தமர்கள். மெய்ப்பொருள் நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். என்ன தெரியுமா செஞ்சார்? ஒன்றும் செய்யல, உங்களை மாதிரி நெற்றி நிறைய விபூதி கழுத்துல உத்திராட்சம் போட்டுட்டு நீங்க கோவில் கோவிலா சுத்தப்படுத்துற மாதிரி சிவன் தான் உண்மை. சிவவேடம் யாராவது தரித்தா வணக்கம் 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 சிவாய நம்ம சொல்லக்கூடியவர். முத்தநாதன்கிற எதிரி வந்து அவரை தோளால வாளால வீழ்த்த முடியலன்னு புஸ்தகத்துக்கு நடுவுல வச்ச உறைவாளை எடுத்து குத்திட்டான். குருதி வந்தது. காவலாளி கையை வெட்ட வந்த போது தத்தா இவர் நமரே, அவனுடைய உடையப்பார், அவனுடைய உள்ளத்தை பார்க்காதே, சிவவேடம் பத்திரமா எல்லை வரைக்கும் சேரு. கேட்க கேட்க இவங்களுக்கெல்லாம் அழுகையா. உபன்யாசகர் மாதிரி அந்த கிராமத்து ஜனங்கள்கிட்ட உழவார பணி பண்றவங்கள்ட்ட பெரிய புராணத்து பெருமையை சொன்னாராம். பூசலார், என்ன பூசலாருக்கு பெருமை? காஞ்சியில, இந்த காஞ்சியில மன்னன் கட்டிய கோயிலுக்கு கடவுள் கும்பாபிஷேகத்துக்கு போல சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய திருநின்ற ஊர் என்கின்ற ஊரில் ஏழை அந்தணர் பூசலார் அன்பையே அஸ்திவாரமாக்கி பண்பையே கோயிலாக்கி பாசத்தை கும்பமாக்கி கட்டிய உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்ங்கிற கோவிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணார் அப்படின்னா அன்பு பிரதானம். பெரிய புராணம் படிங்க. காரைக்கால் அம்மைன்னு ஒருத்தர் இருந்தாங்க. கணவன் பரமதத்தன். அந்த வணிகனுக்கு கிடைத்த 2 பழத்தையும் கொடுத்து விட்டான் வீட்டுக்கு. அவன் வர்றதுக்குள்ள ஒரு அம்மா, அந்த அம்மா ஒரு அடியவருக்கு திரு அமுதுக்கு ஒரு பழத்தை கொடுத்தோன்னு புருஷன் வந்து பழம் இன்னொன்று வைக்க, இது சுவையா இருக்கே இன்னொன்று கொண்டு வாங்க, சுவாமிகிட்ட கேட்டு கொடுக்க, இது எப்படி வந்ததுன்னு கேட்க சுவாமி கொடுத்தது. அப்ப இன்னொன்று தானு கேட்க கொடுத்த, அப்ப அவன் கோச்சுண்டு நீ பெண்ணே இல்லைன்னு போயிட்டான். அப்ப இவ பேய் உருவம் தடுத்து கடவுளையே போய் அடைஞ்சா. எப்படி தலையாலேயே நடந்து நடந்து போனா கடவுள் கேட்டான், பார்வதி கேட்டா, இப்படி நடந்து வராளே இவர் யாருன்னு கேட்டான். எம்மை பேணும் அம்மைகான். சுந்தரரை பத்தி பெரியவர் சொல்றார், ஊரே மழை, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போது கடவுள்கிட்ட சுந்தரர் நெல்லை மலை மலையா வாங்கினார். எவ்வளோ, யார் யார் வீட்டுக்கு எவ்வளோ முன்னாடி குமிஞ்சிருக்கோ அவ்வளோ எடுத்துக்க சொன்னார். அப்பர் படிக்காசு வாங்கி வறுமையை போக்கினார். இவங்கெல்லாம் பெருமை பேசக்கூடிய பெரிய புராணம் 12ஆம் திருமுறை, அந்த சைவ நூலை படிக்கிறது முக்கியமில்லை, அதுபடி நீங்கள்லாம் வாழ்ற, நீங்களெல்லாம் ஒரு அடியார் பெருமக்கள்னு பெரியவர் திருக்கோயிலுக்கு மறந்துடக்கூடாது. உழவாரப் பணி செய்தவர்களை தலையின் மீது வைத்து கொண்டாடினார் என்றார். பெரியவரின் மனமும் பெரிய புராணமும் எவ்வளவு வாசிக்க நேசிக்கத்தக்கது. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.